வணக்கம். இந்த வீடியோவில் இந்த நாங்கள் பிரான்ஸ் நாட்டுக்கு வந்த பொழுது ஒரு சிலர் சொன்ன விஷயங்கள், பிரான்ஸ் நாடு அப்படின்னு சொன்னால் கஷ்டப்பட்ட நாடு, கஷ்டப்பட்ட யூரோப் கண்ட்ரியில் வந்து வள கஷ்டப்பட்ட நாடா, அது அங்கே இருப்பவர்களுக்கு வேலை இல்லை, விசா இல்லை, அல்லது வந்து சம்பளங்கள் ஒழுங்காக கொடுக்கறதில்ல, ஒரு திருமணம் ஒரு சகோதர சகோதரிகளுக்கு பேசுகின்ற பொழுது அதை வந்து இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பிரான்ஸ்ன்னு சொன்னால் அவங்கள அந்த அவங்கள வேணாமன்றது, பிரான்ஸில் இருக்கிற சகோதர சகோதரிகளை திருமணம் பேசுகின்ற பொழுது வேணாமன்றது, அப்படியான ஒரு கேட்டகரியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சரி, உண்மையில் என்ன அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிரான்ஸ் ஐரோப்பிய நாடுகளில் ஒரு பெரிய ஒரு நாடாக இருப்பது வந்து பிரான்ஸ். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே பிரான்ஸுன்ற பொருளாதாரம் அப்படின்றது வந்து ஒருக்கா கூடும் குறையும். அது வந்து என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய பிரான்சினுடைய ஜனாதிபதி அல்லது அங்கே இருக்கின்ற ஜனாதிபதிக்கும் மக்களுக்கும் இடையில் இருக்கின்ற சில ஒரு சில போராட்டங்கள், அல்லது எங்களுடைய ஜனாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா வேறு கஷ்டப்பட்ட நாடுகளுக்கு பிரான்சினுடைய திரைசேரி பணத்தை எடுத்து உதவித்தொகையாக கொடுக்கிறது, இப்படியான விஷயங்கள் எல்லாமே அதனால் வந்து நாட்டில் வந்து பொருளாதார பிரச்சனை இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது அங்கே இருக்க அங்கே இருக்கின்ற மக்களுமே வந்து சொல்கின்ற விஷயம், நாட்டில் இவ்வளோ பொருளாதார பிரச்சனை இருக்குது, ஆனால் ஜனாதிபதி அவர்கள் வந்து வேறு நாடுகளுக்கு உதவி செய்கிறார், கஷ்டப்பட்ட நாடுகளுக்கு உதவி செய்கிறார், குறிப்பாக இந்த ஆப்பிரிக்கா, ரொமேனியா, அதே மாதிரி ஈரான், இவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறார் அப்படின்ற ஒரு குறை குறைபாடு மக்களுடைய இடத்துல இருக்குது. அதில் ஒன்றுமே செய்ய முடியாது. சரி, இலங்கை கூட அவர் உதவி செஞ்சிருந்தார், அப்படித்தான் அவருடைய ஒரு பயணம் இருக்கிறது. ஆனால் அங்கே வந்து இருக்கிற மக்களுடைய கழுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் நெரிக்கப்பட்டிருக்கிற நிலைமையில தான் வரியால் வந்து நெரிக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய வரிகள் வந்து புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த விஷயம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது, இந்த யாழ்ப்பாண பகுதியில் அல்லது எங்களுடைய தமிழர்களுடைய பகுதியில் நாங்கள் பிரான்ஸ் அப்படின்ற பொழுது எங்களை வந்து ஒரு ஒதுக்கி வைக்கின்ற நிலைமை, அல்லது வந்து இப்போ மற்ற லண்டன், சுவிஸ், அல்லது வந்து கனடா அப்படின்ற பொழுது தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுகிற அதே மக்கள் பிரான்ஸ், ஜெர்மனி அப்படி என்று சொல்கின்ற பொழுது, அல்லது வந்து இத்தாலி அல்லது வந்து இந்த போர்த்துக்கல் அப்படின்ற பொழுது அவர்களை வந்து ஒதுக்கி வைக்கின்ற ஒரு நிலைமையும் வந்து காணப்படுகிறது. உண்மையில் இதில் மக்களினுடைய பிரச்சனையா அல்லது அங்கே இருக்கின்ற தகவல்கள் இங்கே தவறாக வருகிறதா, இப்படி ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்கிறது. எங்களுடைய ஐரோப்பிய நாடுகளில் சுவிஸ் அது தனி கண்ட்ரியாக அவர் தனியாக ஒரு ஆட்சியாளர், அவர்கள் ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். லண்டன் தனி ஒரு ஆட்சியாக அவர்கள் ஒரு தனி வாழ்க்கை வாழ்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஜெர்மன், அதே மாதிரி இத்தாலி, பிரான்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஐரோப்பிய நாடுகளாக ஒன்றாக நிற்கின்றது. இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடுகள்லேருந்து பிரான்ஸ் வந்து கொஞ்சம் பிரான்ஸ், இத்தாலி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பின்னடைந்த நாடுகளாக இங்கே இருக்கிறவர்களாக பார்க்க, இத்தாலியா அப்படின்னு சொல்லி பார்க்குறது இல்லை, ஃப்ரான்ஸா, ஆ ஃப்ரான்ஸா நீங்கள், அவ்வளோதான். சரி, அதனால் அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் என்னென்னு சொன்னால், எங்களுடைய அங்கே இருக்கிற சகோதர சகோதரிகள் தவறான வழியில் வந்து இங்கே இருக்கின்ற அவர்களுடைய உறவினர்கள், பெற்றோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருத்துக்களை சொல்வது. அதாவது வந்து விசா இல்லை, விசா தர மாட்டாங்க, விசா எடுப்பது கஷ்டம், அல்லது விசா அடி பிடிச்சி அனுப்புவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். வேலை இல்லை, வேலை எடுக்கிறது கஷ்டம், வேலை தேடி எடுப்பது கஷ்டமாக இருக்கிறது, அல்லது வேலை கிடைச்ச சம்பளம் தராங்க இல்லை, சம்பளம் தருவார்கள், எங்கள்கிட்ட தமிழ் முதலாளிகள் சம்பளம் தருவதில்லை. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கே இருப்பவர்கள் சொல்கின்ற விஷயங்கள், அந்த வாழ்க்கை பிரச்சனை ஒரு கஷ்டமாக இருக்கிறது, பொருளாதார பிரச்சனை கஷ்டமாக இருக்கிறது சொல்கிற விஷயம் நான் ஏற்றுக்கொள்ள இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் இப்போ இலங்கை இலங்கையராக இருக்கின்ற பொழுது, நாங்கள் பிரான்ஸில் இருக்கின்ற பொழுது எங்களை நாட்டை பிரான்ஸில் இருக்கின்ற எவராவது குறை சொன்னால் நாங்கள் வந்து எவ்வளவுக்கு விட்டு கொடுக்க மாட்டோமோ, அதே போல் நாங்கள் பிரான்ஸில் இருக்கின்ற பொழுது பிரான்ஸ் நாட்டை வந்து நாங்கள் என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம், விட்டு கொடுக்கவும் கூடாது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வாழ்க்கை தந்திருக்கிறது அந்த நாடு தான். அது விசா இருக்கலாம், விசா இல்லாமல் இருக்கலாம், நாங்கள் கஷ்டப்படலாம், எப்படியும் இருக்கலாம். இப்போ இலங்கையில் நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டு கொண்டு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் இலங்கையை எங்கள் தாய் நாடு அப்படின்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறோமோ, அதே மாதிரி எங்களை வந்து வாழ வைக்கிற அந்த நாட்டையும் வந்து அது எவ்வளோ பிழைகள் இருந்தாலும் நாங்கள் அதை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறவர்களுக்கு அப்படி தவறான ஒரு வழியில் வந்து சொல்லி கொடுக்குறீங்க, அதில் சொல்கிறீங்க அப்படின்றது வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இல்லை குறிப்பாக கஷ்டப்பட போகிற கஷ்டப்படுறது யாருன்னா இந்த திருமணம் பேசுகின்ற ஆண் சகோதரர்கள். சில நேரம் அவங்களும் விசா இல்லாமல் இருப்பாங்க, அவங்களும் விசா இல்லை இருக்கின்ற பொழுது நீங்கள் பெண்கள் பெண் பிள்ளைகளை பெற்றவர்களும் பெண் பிள்ளைகள் தர்றார்கள் இல்லை, பெண்களும் வந்து அங்கே இருக்கிற ஆண்களை வந்து விரும்பி திரு திருமணத்துக்கு வந்து விரும்பி வருகிறார்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கும் வந்து விருப்பம் இல்லை அப்படின்றது உண்மையில ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இதை இங்கே இருக்கின்றவர்கள் அதை சரியான முறையில் அதை வழி நடத்தவில்லையா, அல்லது வந்து அவர்கள் சரியான முறையில் வந்து அதனை ஏற்றுக்கொள்ளவில்லையா அப்படின்றது எனக்கு புரியலை. ஏன்னு சொன்னால் ஒருவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கின்ற பட்சத்தில் வந்து அந்த பிரச்சனையை வந்து சரியான முறையில் தீர்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. ஆனால் அதை வந்து அங்கே எங்களுடைய நாட்டில் எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், அந்த பிரச்சனையை நாங்களே பார்க்கலாமே ஒழிய இங்கே இருப்பவர்களுக்கு வந்து நாங்கள் எதுவுமே வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய பிரச்சனை எங்களுக்கு நான் விரும்பித்தான் நாங்கள் பிரான்ஸ் நாட்டுக்குள்ளே வந்து நாங்கள் விரும்பித்தான் அந்த நாட்டுக்குள்ளே இருப்பதற்காக வந்து நாங்கள் அங்கே வந்துவிட்டு நாங்கள் அந்த நாட்டை வந்து கூடாமல் சொல்கிறது வந்து கஷ்டமாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் அப்படி சொல்கிறதுனால வந்து உங்களுடைய உங்களுடைய தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ விசா இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு வகையில் இப்போ பிரான்ஸை பொறுத்தவரை இப்போ வேறு ஐரோப்பிய நாடுகளை விட பிரான்ஸில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து விசா கிடைக்கும், விசா எடுக்கலாம், ஒன்று இமிக்ரேஷன் எடுக்கலாம், அல்லது வந்து வேலையை வச்சு கொண்டு விசா எடுக்கலாம். ரிஃப்யூஜி தருவாங்க. ஆனால் இப்போ இலங்கையில் பிரச்சனை குறைஞ்சதால ரிஃப்யூஜி வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதை திறந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா ஒர்க் பர்மிட் ஏதோ செஞ்சு வேலை விசா தேடி எடுத்தீங்கன்னு சொன்னால் விசா கிடைக்கும். அப்போ அந்த வச்சு கொண்டு நாங்கள் வாழலாம். இங்கே நாங்கள் வருகின்ற பொழுது உடனடியாக வேலை வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், பிரான்ஸை பொறுத்தவரையில் அவ்வளவுக்கு வந்து வெளிநாட்டவர்களினுடைய வருகை வந்து உள்ளுக்கு இருக்குது. உள்ளுக்கு அவ்வளோ வெளிநாட்டவர்கள் வருகின்ற பொழுது பிரான்ஸில் வந்து அவர்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றது வந்து சரியாக குறைத்து தான் இருக்குங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ வேலை வாய்ப்பு குறைந்து இருக்குன்றதுக்காக வந்து நாங்கள் பிரான்ஸை வந்து அநாகரிகமான முறையில் சொல்கிறது வந்து குறைவாக இருக்குது. கிடைக்கிற வேலையை நாங்கள் வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். அதை விட பிரான்ஸ் இருக்கின்றவர்களுடைய இன்னொரு பிரச்சனை சொன்னால், இப்போ வருபவர்கள், அதாவது அண்மை காலங்களாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட கால பகுதிகளில் வர்றவர்கள் எல்லாருமே வந்து பரிசை அண்டிய பகுதிகளில் தான் வேலை தேடுகின்ற பொழுது வேலை வாய்ப்பு கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் பரிசை விட்டு வெளியில் போனீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே இது சம்மந்தம் சொல்லியிருக்கேன், பரிசை விட்டு வெளியில் போனீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. இப்போ நீங்கள் பரிசை விட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி போங்க, வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. எந்த வேலை வாய்ப்பும் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் சம்டைம் கூட விசா இல்லாமல் இருக்கலாம், அல்லது காசு கஷ்டமாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு ரயில்லையோ என்னத்திலையோ ஏறி போங்க. ஏறி போகின்ற பொழுது சரி நீங்கள் பிடிபட்டுட்டீங்கனாலும் பரவாயில்ல, அதில் வந்து அது பிழை தான். ஆனாலும் பிடிபட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கும், அதை கொடுத்து அதை வந்து அங்கே இருக்க அந்த டிக்கெட் செக்கரட்டை வந்து கொடுத்து நீங்கள் ஒரு இதை சைன் பண்ணி எடுத்து போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் எங்கேயோ ஒரு இடத்துல போய் நின்று ஒரு சோஷியல் மேடத்துக்கோ அல்லது வந்து ஒரு பொது நிறு தொண்டு நிறுவனம் ஒன்றுக்கு நீங்கள் கால் பண்ணீங்க சொன்னால் அவங்க உங்களை எடுத்து கொண்டு போயிட்டு அங்கே வந்து உங்களுக்கு இருப்பிட வசதியிலேருந்து விசாவிலேருந்து நீங்கள் விசா போகிறதுலேருந்து உங்களுக்கு வேலையிலேருந்து எல்லாமே அவங்களே தேடி தருவாங்க. இப்படியான வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பரிசை அண்டிய பகுதியில் இருந்து கொண்டு பரிசுக்கெல்லாம் மேலே தேவை, நாங்கள் பரிசுக்காக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. சொன்னால் எல்லாருமே பரிசுக்காக இருக்கிறதுனால வந்து அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதை விட இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட கால காலப்பகுதிகளில் அல்லது அதுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முற்பட்ட கால பகுதிகளில் இருப்பவர்கள் வந்து உதவி செய்கின்ற மனப்பான்மையில் இருந்தார்கள். இப்போ இருப்பவர்களுக்கு வந்து உதவி செய்கிற மனப்பான்மையும் பிரான்ஸை பொறுத்தவரையில் இல்லை. இது வந்து ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. யாரும் உதவி செய்வதில்லை, யாருக்குமே ஒரு உதவி வேலைகள் தேடி கொடுப்பதில்லை, ஒருத்தனுக்கு காசு கஷ்டம்னா உதவி செய்வதில்லை, ஒருத்தன் வீட்டுக்கு ரூமுக்கு வாடகை கட்ட விருப்ப கஷ்டப்படுறான்னு சொன்னால் அவனை வந்து விட்டு கொடுப்பதில்லை. அப்படியான பிரச்சனை நிறைய இருக்குது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அதை வந்து நாங்கள் இங்கே தாயகத்தில் இருக்கின்றவர்கள் நாங்கள் சொல்கிறதுனால, இந்த பிரச்சனைகளை நாங்கள் சொல்கிறதுனால எங்களுக்கான அங்கீகாரம் இல்லாமல் போகும். நீங்கள் அங்கேருந்து நாளை விசா கிடைச்சி இங்கே வந்தாலும் அனி பிரான்ஸா அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. அது ஏழைகளாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அந்த பிரான்ஸ் அப்படின்ற பொழுது ஒரு கூடாத மாதிரி பார்க்கின்ற விஷயம் உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. எங்களுடைய சகோதரர்கள், அங்கே இருக்க சகோதர சகோதரிகள், நீங்கள் நல்லது நடக்கலாம், கெட்டது நடக்கலாம், அது நம்மளோட தலைவிதி. நாங்கள் தான் விரும்பி வந்து நாங்கள் இல்லை பிரான்ஸ் பிடிக்கலன்னா நாங்கள் வேறு நாட்டுக்கு மாறணும், இல்லை நாங்கள் பிரான்ஸ் தான் வாழ போகிறோம்னு சொன்னால் பிரான்ஸை வந்து இலங்கையில் இருப்பவர்களுக்கு கூடாமல் சொல்லாதீங்க. இங்கே இருப்பவர்கள் வந்து பிரான்ஸை தப்பாக சொல்கிற ஒரு விஷயம் வந்து கவலையாக இருக்கிறது, கவலை அளிக்கிறது. அதை வந்து நாங்கள் மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் பிறந்த நாடு தாய் நாடு, இங்கே வாழ்க்கை வாழ்க்கை தந்த நாடு அந்த நாடாக இருக்கிறது. சரியோ புள்ளியோ நாங்கள் அங்கே தான் உழைக்கிறோம், அங்கே தான் சாப்பிட்றோம். ஒரு சிலர் விடுகின்ற தவறுகள், ஒரு சிலர் சம்பள பிரச்சனைகள், இப்போ நிறைய சம் இப்போ தமிழ் முதலாளியிட வேலை செய்ய சம்பளம் இல்லை அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேருக்கு இங்கே சொல்கிறாங்க.
உண்மையான பிரச்சனை அது இல்லை. தமிழ் முதலாளிகள்கிட்ட வேலை செய்தால் இப்போ வந்து அவ்வளோக்கு அவ்வளோ சட்டம் இருக்கப்பட்டிருக்குது. அண்மையில் கூட ஒரு தமிழ் முதலாளிட்டியோ பிரெஞ்சு முதலாளிட்டியோ அல்லது வேறு வேறு முதலாளிகிட்ட வேலை செய்கின்ற பொழுது குறிப்பிட்ட திகதிக்குள்ளே வந்து சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி சட்டம் இருக்கப்பட்டிருக்கு. அப்படி அஞ்சாந்தேதி சம்பளம் கொடுக்குற டேட்டாக இருந்தால் ஒவ்வொரு மாதம் அஞ்சாந்தேதி சம்பளம் கொடுக்கணும். அஞ்சாந்தேதி சம்பளம் குறிப்பிட்ட முதலாளி கொடுக்க மறுக்கின்ற பட்சத்தில் அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்கப்பட்டிருக்கு. அது வந்து எந்தவித சட்டத்திறனையும் நீங்கள் பிடிக்க தேவையில்லை. நேரடியாக நீதிமன்றத்தில் வந்து உங்களுடைய ஆதாரத்தோடு நீங்கள் அதை வந்து நீதிமன்றத்தில் சொன்னீங்கன்னா நீதிமன்றம் அவ்வளவுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கும் என சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவுக்கு அவ்வளவு இறுக்கமாக சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த பட் நேரத்தில் வந்து யாரையுமே வந்து குறை சொல்லாதீங்க. நம்ம நாம் வாழ்கின்ற நாட்டை வந்து குறை சொல்லாதீங்க. முடிஞ்ச வரை எங்களுடைய நாட்டை நாங்கள்லாம் எப்படி நாங்கள் காப்பாற்றணும்னு யோசிக்கிறோமோ அல்லது எங்கள் நாடு நல்லா வரணும்னு யோசிக்கிறோமோ அதே மாதிரி நாங்கள் வா வாழும் வரைக்கும் வாழுகின்ற நாட்டிலையும் வந்து நாங்கள் சந்தோஷமாக அந்த நாட்டை எல்லாருக்குமே நான் சொல்லணும். நாங்கள் ஃப்ரான்ஸில் இருக்கின்ற பொழுது ஃப்ரான்ஸுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடக்கின்ற பொழுது நாங்கள் ஃப்ரான்ஸுக்காக தான் நாங்கள் கற்றுக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் வாழ்கின்ற நாடு அதே பற்றுணர்வு நம்ம இருக்கின்ற காலம் வரைக்கும் எங்களுடைய நாங்கள் தாய்நாட்டில் இருப்பவர்களுக்கு அதை வந்து தரக்குறைவாக சொல்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பிரச்சனைகளுமே வந்து இங்கே சொல்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் பேசுகின்ற பொழுது அது ஒரு கட் கஷ்டமாக இருக்கிறது. கேட்கின்ற பொழுது அவைகள் ஒவ்வொன்றுமே வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் அந்த விஷயத்தை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றிய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்வேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.